சட்டமன்ற தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கிளைக்கழக செயலாளர்கள் முதல் அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அதற்காக தர்மபுரிக்கு செல்ல இருக்கிறோம் நான் ஒரு கட்சியுடைய செயற்குழு பொதுக்குழு நடக்கிறது அதை பற்றி நாம் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு

அரசியலுக்காக சந்திக்கவில்லை அரசியல் மூலம் பழகினாலும் அவரும் நானும் நல்ல நண்பர்களாக இருக்க என்ற காரணத்தினால் அவர் அன்றைக்கு கோயம்புத்தூர்ல நான் போயிருந்த நேரத்தில் அவர் அன்றைக்கு இருந்ததுனால அவரை சந்தித்து விட்டு வந்தேன் அதில் வந்து நட்பு ரீதியான சந்திப்பு தான் வேற அதில் அரசியல் உறுதியாக இல்லை

நீதிமன்ற வழிகாட்டுதல் படிதான கூட்டங்கள் எல்லாம் நடத்துவதற்கு வழிகாட்டுதல் காமிச்சிருக்காங்க அதன் அடிப்படையில் கேட்கின்ற நிபந்தனைகளை அன்றைக்கு நேற்று கூட தொலைக்காட்சியில் நான் செய்தியில் பார்த்தேன் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் சில அவர்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் தேவை என்பதால் அதை நிறைவேற்றிவிட்டு பிறகு கூட்டத்தை வைத்துக் கொள்வதாக சொன்னதாக செய்தியை பார்த்தேன்

ஒப்புதலோட வேற இடங்கள்ல கட்டி தருவார்கள் பாத்துருக்கோம் பட் நீங்க சொல்ற விஷயம் எனக்கு பொதுவா இருக்கு திருப்பரங்குன்றத்துல அந்த முருகன் பெயரை சொல்லி எந்த ஒரு அரசியல் இயக்கமோ இல்ல எந்த ஒரு அமைப்போ அதில் அரசியல் செய்வதன் மூலம் அங்கு அமைதியாக வாழ்கின்ற மதங்களை எல்லாம் கடந்து வாழ்கின்ற மக்களிடையே இது போன்ற குழப்பம் விளைப்பதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள் ஆரம்பிச்சிருக்காங்க

பங்கு பெற்றால்தான் தொகுதி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை செய்ய முடியும் என்பது எந்த ஒரு அரசியல் இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடு அதனால கூட்டணி ஆட்சி அமைகின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும் அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் அது மாநில சுயாட்சியாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அறுதி பெரும்பான்மை இல்லைன்னா கூட்டணி ஆட்சி தானே வரணும் அதனால வரக்கூடிய கடுமையான போட்டி நிலவுகின்ற சூழ்நில அது போன்ற வாய்ப்புகள் கூட வரலாம் வரலாம் என்று எனக்கு என்னுடைய எண்ணம்

தேவையில்லாமல் நான் கருத்து சொல்வது நாகரிகமாக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு அண்ணன் பன்னீர்செல்வத்தோட நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கே தெரியும் அதனால நாங்கள் எல்லாம் அம்மாவின் தொண்டர்கள் என்ற முறையில ஓரணியில் எல்லோரும் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு அதை நோக்கி தான் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் நான் அன்றைக்கு சொன்ன தொலைக்காட்சி பேட்டியில் நீங்க பாத்தீங்கன்னா உறுதியாக நான் என்ன சொன்னேங்கிறது உங்களுக்கு தெரியும் அம்மாவுடைய அம்மாவோட விசேசி விசேசியோ இருந்தவங்க சட்டமன்ற உறுப்பினராக முன்னாள் அமைச்சராகவும் இருந்தவங்க கூட நீங்க உங்களை நோக்கி வராம திமுக இல்ல தாமிர நோக்கி தான் அது தான் கேட்கணும் நீங்க

என்பதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அதனால உங்களுக்கு திருச்சி அளிக்கிறார் எதுக்காக எதுக்காக அந்த கதைகளே கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை கொலை கொள்ளைகள் அதிகமாக இருக்கு முன்பை விட அதற்கு முதல் காரணம் இந்த போதை மருந்து பழக்கத்தால கொலை கொள்ளைகள் பெண்களுக்கு பாதுகாப்பின்மை பெண்களுக்கான கொடுமைகள் எல்லாம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை அதுதான் எங்கள் கருத்து எங்கள் கருத்து தேர்தலுக்கு பொறுமையா இருங்க உறுதியாக வருங்காலத்தில் எங்கள் நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும் அடுத்த முறை நான் சேலத்துக்கு வரும்பொழுது எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு உங்களுக்கு உறுதியாக தருவேன்

நீங்க சில கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை அதை பற்றி நாங்கள் இன்னும் எந்த முடிவுக்கும் வரவில்லை முடிவு எடுத்த பிறகு வெளிப்படையாக உங்கள் எல்லோருக்கும் பேசுகிறது என்று நேரத்தில் சொல்றது மரியாதையாக இருக்காது ஏன்னா ஒரு கூட்டணி முடிவுக்கு எட்டிய பிறகு சொல்வதுதான் சரியாக இருக்கும் நினைக்கிறேன் பாண்டிச்சேரியில சரியா இருக்குன்னு அவருடைய கருத்தா இருக்கலாம் பாண்டிச்சேரி என்னுடைய பார்ம் ஹவுஸ் பாண்டிச்சேரி அருகில தான் ஆரோவில் தான் இருக்கு பாண்டிச்சேரி ஒண்ணு தமிழ்நாட்டை விட சிறப்பாக இருக்குன்னு அது அவருடைய கருத்தா இருக்கலாம் அது அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு என்னுடைய கருத்து அது கிடையாது

இப்ப எங்க எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட ஜனவரி அஞ்சாம் தேதி தஞ்சை மாநகரில் நடக்க இருக்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை செயற்குழு பொதுக்குழு அவசியம் கூட்டப்பட வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தின் விதிமுறை தேர்தலும் எதுக்கு நான் வந்து இதை பத்தி தொடர்ந்து பல வருடங்களாக அது குறிப்பா கடந்த மூணு வருடங்களாக அதை பற்றியே பேசி பேசி பல பிரச்சனைகள் திசை திருப்பப்படுவதாக நான் நினைக்கிறேன் நான் திரும்ப திரும்ப அதையே பேச வேண்டாம் அது எனக்கு போர் அடிக்குதுன்னு போரடிக்குதுன்னு வந்துட்டு புதுச்சேரியில வந்து ரேஷன் கடைகள் இல்ல அப்படின்னு குற்றச்சாட்டு ரேஷன் கடைகள் இருக்குங்கிற பட்சத்தில் குற்றச்சாட்டு தான் அவருக்கு யாரு தவறான தவறான தகவல்களை யாரும் இன்னொரு கட்சி தலைவர் பேச்சோ இன்னொரு கட்சி நடவடிக்கையோ பற்றியோ நாம் தேவையில்லாமல் விமர்சிக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுக்கு கருத்து ஏன்னா எங்களை யாராவது விமர்சித்தால்தான் அவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்ல முடியும் மற்றபடி தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சி மீதும் எங்களுக்கு பயம் இல்லை எந்த கட்சி மீதும் பொறாமை இல்லை அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றியும் அதில் உள்ள நிர்வாகிகளைப் பற்றியோ யாராவது விமர்சனம் செய்தால் அதற்கு எதிர் விமர்சனம் செய்யலாமே தவிர இன்னொரு வரையாக பச்சை சட்டை போட்டிருக்காரு நூறு தரையாக மஞ்சள் சட்டை போட்டிருக்காருன்னு கேட்டா நூறு தரையாக பே வேஷ்டி கரட்டில் பேண்ட்டு போட்டிருக்காருன்னு கேட்டா அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அவர் அவர்களோட விருப்பம் அவங்களுடைய நிலைப்பாடு என்பது அவர்களே சொல்லுவாங்க அவங்க சொல்லுங்கள் அமேசான்ல எப்படி சேல்ஸ் பண்றதுன்னு சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்ல எப்படி